அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சூஃபி கூற்று ஒன்று உண்டு. ஒரு சூஃபியிடம் ஒருவன் கேட்பான், மனிதன் என்பவன் யார் என கேட்டால் அந்த சூஃபி சொல்வார், சொல்லும் செயலும் ஒன்றாக எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் மனிதன். அப்போ அரசன் என்பவன் யார் என்று கேட்டால், எவன் ஒருவன் எவ்வித பற்றும் இல்லாமல், தனக்கு வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் மக்களுக்காக நான் வாழ்கின்றேன் என்று பக்தியோடு பணி செய்கின்றானோ அவன்தான் அரசன். கீழானவன் யார் என்ற கேள்விக்கு அந்த சூஃபி சொல்லுவார், தன்னுடைய சுயநலத்துக்காக சுகத்துக்காக உயர்ந்த குணங்களையெல்லாம் துறந்துவிட்டு தன்னிடம் இருக்கின்ற எல்லாவற்றையும் விற்று சுகத்தை எவன் அனுபவிப்பானோ அவன்தான் கீழானவன் என்று சொல்லுகின்றார். இந்த மூன்றாவது கூற்று, தன்னுடைய சுயநலத்துக்காக சுகத்துக்காக இருப்பதை எவனெல்லாம் விற்கின்றானோ அவன் கீழானவன் என்பதற்கு துரதிருஷ்டவசமாக தமிழகத்திலே சுதந்திரம் கிடைத்த பிறகு அந்த காலகட்டத்தில் கூட ஒரு கும்பல் கெடுத்தது என்பருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் கிடைக்க பெற்றது. அந்த நேரத்திலே இங்கே ஒரு கும்பல், வெள்ளைக்காரனே வெள்ளைக்காரனே நீ வெளியேறாதே, இங்கேயே இருந்து ஆட்சி செய், இந்தியாவுக்கு வேண்டும் சுதந்திரம் கொடுத்து விடு, ஆனால் தமிழகத்திலே நீ இருந்து ஆட்சி செய், உனக்கு அடிமையாக நாங்கள் இருக்கின்றோம், இங்கிலாந்திலிருந்து நேரடியாக எங்களை நீ ஆட்சி செய் என்று ஒரு கும்பல் கடிதம் எழுதியது. தந்தை என சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவரால் தான் சமூகமே உயர்ந்தின்றது என்று இன்றைக்கு சிறுமைத்தனமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி சுதந்திரம் கிடைத்த அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து என்பதை துக்க நாளாக அனுசரித்தார்கள். அது மட்டுமல்ல, அதன் தொடர்ச்சியாக பாரத நாட்டு மேன்மை என எதெல்லாம் சொல்லுகின்றாமோ அவை அத்தனையும் கூட இழிவானவை, கேவலமானவை. வெள்ளைக்காரன் வந்த பின் தான் நமக்கு விஞ்ஞானமே வந்தது, வெள்ளைக்காரன் வந்த பின் தான் நமக்கு அறிவே வந்தது என்று இந்த எலிஸ் கால்டுவெல் வழித்தோன்றல்கள் இன்றளவும் கூட மேடையிலே குரல் ஓங்க கூவிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது வேதனையானது. பல்லாயிரம் ஆண்டுகளாக பல்வேறு புலவர்கள் எல்லாம் எத்தனையோ உயர்ந்த விஞ்ஞான கருத்துக்களை, மெய்ஞான கருத்துக்களை எழுதிய போதும் கூட அவையெல்லாம் ஒற்றை வரியிலே அடித்து நொறுக்கிவிட்டு ஏதோ எல்லிஸ் காடுவல் வந்த பின், வெள்ளைக்காரன் வந்த பின் தான், அவன் கல்வி கொடுத்த பின் தான் நமக்கு அறிவே வந்தது. இல்லை என்றால் நாம் படிக்காத மூடர்களாய் முடங்கி கிடப்போம் என்று இன்றைக்கு தன்னுடைய கவி பேரரசு சொல்லுவனெல்லாம் பிதற்றிக் கொண்டிருப்பது வேதனையான விஷயம். இப்படி தன்னிடம் இருக்கின்ற மேன்மையான விஷயம் அத்தனையும் கூட, ஏன் Thirukural ஐ கூட இது தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம் என்று சொன்ன கூட்டம் இது. இப்படி தன்னிடம் இருக்கின்ற மேன்மை அத்தனையும் கூட விற்றுவிட்டு தன்னுடைய சுகத்துக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பதுதான் தமிழகம் சிக்கி தவிக்கின்றது. நம்முடைய பாரம்பரியமான புராதன கோயில்கள் அத்தனையும் கொள்ளையடிக்கப்படுகின்றன, சிலைகள் திருடப்படுகின்றன, நிலங்கள் எல்லாம் அபகரிக்கப்படுகின்றன, காணாமல் போய்விட்டன. இப்படி அனைத்தையும் அழித்து தங்களுடைய வயிற்றை வளர்க்கின்ற இந்த ஈனர்களைத்தான் வள்ளுவர் சாடுகின்றார் இந்த குறளிலே. வாருங்கள், அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம். எற்றிற்கு உரியர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து. இந்த குறளிலே என்ன சொல்லுகின்றார் என்றால், எற்றிற்கு உரியர் என்றால் எந்த தொழிலுக்கும் தான் இவர்கள் உரியவர்கள் அல்லது ஏற்றவர்கள், எதற்கும் இல்லை என்பது இதன் பொருள். எந்த தொழிலுக்கும் இவர்கள் லாயக்கில்லை. யார் என்று சொன்னால் கயவர். கயவர் என்றால் கீழான சிந்தனை உடையவர்கள், தன் மீது மதிப்பு இல்லை, தன் பாரம்பரிய மேன்மை உணராதவர்கள். இவர்கள் ஒன்று உற்ற கால், ஒன்று நடந்தால் தனக்கு ஒன்று நன்மை கிடைக்கும் என்று சொன்னால், தன் சுகத்துக்கு ஒன்று கிடைக்கும் என்று சொன்னால், விற்றற்கு உரியர், அதற்காக தம்மையே கூட அடிமையாக கொடுத்து விடுவார்கள். எப்படி கொடுப்பாங்களாம்? விரைந்து உடனே கொடுத்துருவாங்களாம். தன்னுடைய சுகத்துக்காக வேண்டி, தனக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே கூட விற்பதற்கு தயாராக இருப்பார்கள் இத்தகைய கயவர்கள் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். எத்தனை உண்மை பாருங்கள். தமக்கு லாபம் கிடைக்கும்னா எதை வேணா செய்வோம், வெட்கம் மானம் சூடு சுனை எல்லாம் அடமானம் கொடுத்து விட்டு, பாரம்பரிய மேன்மை விட்டு கொடுத்து விட்டு இவர்கள் சுகபோகம் வாழ்வது ஒன்றே தான் குறிக்கோளாக இருப்பார்கள் இந்த கயவர்கள், கீழான சிந்தனை உடையவர்கள் என்பதைத்தான் வள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். அத்தகைய நிலை தமிழகத்தில் மாற வேண்டும், தேசியம் தழைக்க வேண்டும், நாடு பலம் பெற வேண்டும் என்பதைத்தான் Thirukural ஐ போற்றுகின்ற நீங்கள், Thirukural வழியில் வாழ விரும்புகின்ற நீங்கள், ஸ்ரீ டிவி நேயர்களும் பாடுபட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து அதற்கு Thirukural வழிகாட்டுகின்றது என்கின்ற இந்த உணர்விலே நிறைவு செய்கின்றேன். கடந்த ஓராண்டுகளாக தினம் ஒரு குறளாக இந்த பாரத நாட்டு பெருமையோடு இணைவாக இருக்கின்ற குறள்களை எல்லாம் எடுத்து சொல்லி வந்தேன். என்றால் திருக்குறள் என்பது ஏதோ தமிழனுக்கு மட்டும் சொந்தமானது, பொது மறை என்கின்ற காரணத்தினாலே ஏதோ இது சமய சார்பற்றது, சனாதனம் சார்பற்றது, இங்கே சமயம் இருக்கக்கூடாது என சொன்னவர்கள் பின்னாளிலே திருவள்ளுவர் என்பவரே திரு திருக்குறள் என்பது எழுதியதே புனித பாலோடு தொடர்பு ஏற்பட்டு கிறிஸ்தவத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட நூல் என்று சொன்னபோது வாயை மூடி இருந்தார்கள். இந்த வேற்று மதத்தவர்கள் திருக்குறளை கடத்தி செல்ல முயற்சிக்கு தடுக்கும் விதமாகத்தான் ஒவ்வொரு நாளும் கூட இந்த திருக்குறளுடைய பொருளை எடுத்து சொல்கின்ற போது பாரத நாட்டு பாரம்பரியத்துக்கும் திருக்குறளுக்கும் உள்ள தொடர்பை எடுத்து சொல்லி வந்தோம். கீதையிலே சொல்லப்பட்ட கருத்தும், சுக்கிர நீதியிலே சொல்லப்பட்ட கருத்தும், விதுர நீதியிலே சொல்லப்பட்ட கருத்தும், சாணக்கியனிலே சொல்லப்பட்ட கருத்தும், பாரம்பரியமாக சொல்லப்பட்ட சமஸ்கிருத ஸ்லோகங்களில் இருக்கின்ற உயர்ந்த தத்துவங்களுக்கும் திருக்குறளுக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பொருத்தமான குறள்களே இருக்கிற இடங்களிலே கோடிட்டு காட்டி வந்தோம். ஆகவே திருக்குறள் என்பது பொதுமறைதான் என்றாலும் சனாதனம் சார்ந்தது, பாரதம் சார்ந்தது, பாரத சிந்தனை மரபு சார்ந்தது என்பதை வலியுறுத்தும் விதமாக, நினைவூட்டும் விதமாக ஒவ்வொரு நாளும் குறளை வழங்கி வந்தோம். அவ்வகையிலே இந்த நானூற்றி அறுபத்தைந்தாவது குறளோடு இந்த திருக்குறள் வள்ளுவம் காட்டும் வாழ்வியல் என்கின்ற இந்த பகுதி நிறைவுறுகிறது. ஆதரவு தந்த ஸ்ரீ டிவி நேயர் அனைவருக்கும் உளமார்ந்த நன்றி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.